Bharatiya Janata கட்சியின் மாநில தலைவர் திரு we Saminathan ex M L A அவர்களின் வழிகாட்டுதலின்படி டாக்டர் ஷ்யாம் பிரசாத் முகர்ஜியின் நினைவு நாளும் மற்றும் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரியில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக கதிர்காம தொகுதியில் இன்று தி போஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் எதிரில் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி புதுப்பேட்டை பகுதியிலும் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய துணைத் தலைவர் திருமதி டாக்டர் டி கே அருணா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் ட்ரீ பிளான்டேஷன் புரோகிராம் புதுச்சேரி மாநில தொழில்துறை பிரிவு அமைப்பாளர் திரு R T N S Rajaganapathi அவர்கள், பாஜக மாநில பொதுச் செயலாளர் திரு மோகன்குமார் மற்றும் முன்னாள் சட்டமன்ற தலைவர் திரு தீபாஞ்சன் எக்ஸ் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயலாளர் திரு அகிலன், உழவர்கரை மாவட்ட தலைவர் திரு நாகேஸ்வரம், தட்டாஞ்சாவடி தொகுதி தலைவர் திரு பசுபதி, பாஜக மருத்துவ பிரிவு அமைப்பாளர் திரு டாக்டர் வீரப்பன், கூட்டுறவு பிரிவு அமைப்பாளர் திரு வெற்றி செல்வம், மாநில இளைஞர் அணி பொதுச் செயலாளர் திரு வேல்முருகன், மகளிர் அணி பொதுச் செயலாளர் திருமதி கனகவல்லி, உழவர்கரை மாவட்ட மகளிர் அணி தலைவி வள்ளி மற்றும் பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.